Hi, Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, நீங்கள் காதலிக்கிற நபரைக்காக காத்திருக்கலாமா, அல்லது இந்த நபர்களை விட்டு மூவ் ஆன் ஆகி போயிடலாமா, இல்லை இந்த நபர்கள் வர்ற வரைக்கும் நான் பொறுமையாக இதே இடத்துல நின்று கொண்டிருக்கவா, எதிர்பார்த்து கொண்டிருக்கவா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி தெளிவாக கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ நான் இங்கே வந்து ரெண்டு டெக் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து பைல் நம்பர் 1, இது பைல் நம்பர் 2. பைல் நம்பர் 1 வந்து இந்த pink colour stone. Okay, pile number 2 வந்து இந்த ஒயிட் கலர் ஸ்டோன். ஸோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு ரெண்டு டெக்கையுமே செலக்ட் பண்ணாதீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டெக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டெக் பார்க்காதீங்க. கண்ணை மூடி அமைதியாக பொறுமையாக ரெண்டுலேருந்து ஏதாவது ஒரு டெக் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து ஏதாவது ஒரு நியூஸு தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதாவது இது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். ஓகே, ஸோ இவ்வளோ நாள் மன போராட்டங்களாகவே இருக்குது அப்படின்னா இந்த நபர்களுக்காக காத்துட்ருக்கவா இல்லையா அப்படின்றது இந்த ரீடிங் முடியும் போது உங்களால் முழுசாக தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரே ஒரு டெக் மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, கண்ணை மூடி அமைதியாக உங்கள் நபர்களோட மனசு நேமை வந்து சொல்லிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கொண்டு இந்த ரெண்டுலேருந்து ஏதாவது ஒரு டெக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாய் பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பிங்க் கலர் ஸ்டோனை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ காதலில் இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாமா அல்லது மூவ் ஆன் ஆகி போயிடலாமா அப்படின்றது ரொம்ப தெளிவாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு உடனே DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு தர சப்போர்ட்டுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிகள். ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாமா அல்லது மூவ் ஆகி போயிடலாமா அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுவோம். ஓகே, ஸோ இங்கே வந்து 3 கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 கார்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கார்டு வந்து கண்டிப்பாக இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போனாலும் இந்த நபர்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டே இருக்கீங்க அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஓகே, ஸோ இந்த நபர்களுக்காக காத்து கொண்டிருக்கலாமா அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி இந்த ரிலேஷன்ஷிப் வந்து டன் ஆகி போயிட்டது, அதாவது முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்றது உங்களுக்குமே நல்லதாக தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த காதல் வேணும் அப்படின்னு ஏதோ ஒரு பிடிவாத மாதிரி நிற்கிற மாதிரியும் எனக்கு தெரியுது. ஸோ அதே மாதிரி இந்த காதலில் ஒரு சில மாதிரி தெளிவில்லாத தன்மையும் இருக்குது. ஓகே, இந்த நபர்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை ஏன் இதுக்கு முன்னாடி வேண்டாம் அப்படின்னு முடிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னா, இந்த நபர்களுக்கு ஏதாவது உங்களுக்கும் இந்த நபர்களுக்கும் நடந்த விஷயத்தில் ஒரு தெளிவில்லை அப்படின்றது மட்டும் இங்கே தெளிவாக தெரியுது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களை உங்களுடைய நபர்களை கண்டிப்பாக யாரோ ஒருத்தங்க கைட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதை எப்படி கைட் பண்ணுறாங்க? அவங்களுடைய முன்னோக்கி போகிறதுக்கான லைஃப்க்கான முன்னேற்றத்தை பார்த்து நீ போ, ஏன் இந்த இடத்துல நிற்கிற அப்படின்னு உங்கள் நபர்களை கைட் பண்ணி இந்த நபர்கள் வந்து பின்னாடியே கூட்டி கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த நபர்களும் உங்களுக்குள்ளே இருக்க காதல்னால தான் இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு போனாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. யாரோ ஒருத்தருடைய தூண்டுதல்னால தான் இந்த காதல் வந்து முடிவுற்றிருக்கும். இந்த நபர்கள் கோபமாக தான் போயிட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த காதலில் இந்த நபர்களுக்கு ஒரு தெளிவு அப்படின்ற விஷயமே தெரிஞ்சிருக்காது. பட் இந்த நபர்கள் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக இந்த நபர்கள் விட்டுட்டு போயிட்டுருக்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் I am really sorry உங்களை விட்டுட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிளானிங்காக இருக்கும். ஓகே, ஏன்னா இது உங்கள் நபர்கள் தான் பிளான் பண்ணாங்கன்ட்டு கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து இன்னொரு நபர்களுடைய தூண்டுதல் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்ல. ஸோ இந்த நபர்கள் தூண்டுதல் படுத்தக்கூடிய நபர்கள்னால இந்த காதல் வேணும்னே ஒரு பிளான் பண்ணி திட்டமிட்டு உங்கள் நபரை உங்ககிட்ட இருந்து பிரித்து வைக்கிறதுக்கான சூழ்நிலை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்களாகவே இந்த சீரியஸாக இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போனாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. திடீர்னு தான் அந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இந்த நபர்கள் அவ்வளோ ஒரு அன்பு கொடுத்துருப்பாங்க, ஒரு கேரை கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அன்பு கொடுத்துருப்பாங்க. பட் இந்த நபர்கள் சடனாக என்ன நடந்ததுன்னே தெரில அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காத மாதிரி டக்குன்னு இந்த காதலை வேண்டாம் அப்படின்னு முடிச்சுட்டு போயிருப்பாங்களாம். ஏன்னா கண்டிப்பாக இந்த நபர்களுக்குமே தெரியாது இந்த மாதிரி ஒரு நபர் பின்னாடி இருந்து நம்மளை தூண்டி கொண்டிருக்காங்க அப்படின்றது இந்த நபர்களுக்குமே இன்னும் வரைக்குமே ஒரு தெளிவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்குறேன். ஸோ அதனால என்னமோ இந்த நபர்களுக்கு ஒரு தெளிவில்லாததுனால அந்த நபர்கள் சொன்னது தான் உண்மை அப்படின்னு இன்னுமே அந்த நபர்கள் பிடிச்சி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் உங்களோட சைட் நியாயமே இருந்தாலுமே கூட நீங்கள் 2-3 தடவை ட்ரை பண்ணிட்டீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி ஏதோ பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்க, பிளான் போடுறீங்க. பட் வந்து உங்களுடைய நபர்கள் வந்து காது கொடுத்தே கேட்க கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். ஸோ அப்போது நீங்கள் வந்து இன்னுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களோட பக்கம் நியாயம் இருக்குது, பட் இதை நான் எப்படி அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் முழிச்சு கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காம். அதே மாதிரி அந்த நபர்கள் வந்து இப்போ ஒரு கைப்பாவையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்னொரு நபர் தானே திருகி விடுறாங்க. ஸோ அந்த திருகி விடுற நபர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கொண்டு அது மாதிரியே இவங்களும் தாளத்துக்கு ஏற்ப நடனமாடி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போது இந்த இடத்துல கண்டிப்பாக இந்த ரீடிங் பார்க்குறீங்க அப்படின்னா சரியான நேரத்தில் இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்றது என்னால் சீரியஸாக இங்கே கார்ட்ஸ் வழியாக பார்க்க முடியுது. உண்மையாக நிஜமாவே இந்த மாதிரி ஒரு டாப்பிக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தீங்களா? ஏன்னா யூனிவர்ஸ் தான் சொல்கிறாங்க. உங்களுக்குமே நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கு. இவங்க வேணுன்றாங்களா வேண்டான்றாங்களா, இந்த காதலுக்காக நான் காத்து கொண்டிருக்கா இல்லை வேண்டான்னு போயிடவா அப்படின்னு கன்ஃபியூசன் வந்து உங்களுக்குமே நிறைய இருந்து கொண்டிருக்கான். ஓகே, ஏன்னா ஒரு சில சந்தர்ப்பத்தில் நீங்கள் எந்த நபரை அலாதியாக காதலிச்சிங்களோ அந்த நபர்கள் வந்து ஒரு சில மாதிரி பிளானிங் பண்ணி உங்களுக்கு நம்பிக்கை தந்து உங்கள் பக்கத்தில் இருக்க வேண்டிய தருணத்தில் உங்களை கையை விட்டுட்டு போயிட்டுருக்கலாம். உங்கள் கையிலேருந்து மீறி போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நபர்களுக்கான உங்கள் காதலுக்கான காலங்கள் வந்து ரொம்பவே கம்மியாகி இருக்கிறது நான் பார்க்குறேன். அதாவது குறுகிய காலம்தான் இருக்குது. இந்த நபர்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், இல்லை இந்த நபர்களோட தொடர்ந்து பயணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் ஹோப் வச்சு கொண்டிருப்பீங்கல்ல, ஸோ அதுக்கான வீதம் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டீங்க. உங்களோட சைடில் இருக்க நியாயத்தை கூட சரியான நேரத்தில் வெளிப்படுத்த முடியாமல் போயிட்டுருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ வந்து உங்கள் காதலுக்கான காலங்கள் வந்து ரொம்பவே நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கலாம் அப்படின்றாங்க. ஏன்னா உங்களுக்குமே இந்த சைட் போராடி போராடி ஒரு சைலண்டில் போய் சடனாக ஆஃப் ஆகியிருப்பீங்க. நான் இதில் என்னத்தை பேச, நீங்கள் இவ்வளோ கதைக்கிறீங்களே, நான் அந்த இடத்துல என்னத்தை பேசுகிறது அப்படின்னு அமைதி ஆகியிருக்கலாம். பட் வந்து யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து உன்னோட சரியான விஷயத்த நீ அந்த இடத்துல எடுத்து வைக்காமல் இருந்தது தான் மிகப்பெரிய தப்பு. அதுதான் இந்த காதலில் வந்து இவ்வளோ பெரிய ஸ்பேஸை வந்து க்ரியேட் பண்ணி விட்டுருக்கு அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதாவது காலங்கள் இல்லை, அதாவது உண்மையை நிரூபிக்கிறதுக்கு, உங்கள் நபர்கள் பக்கத்தில் நெருங்குறதுக்கு, உங்கள் நபர்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கான சுமூகமான சூழ்நிலை வந்து இங்கே இருக்க கிடையாது. ஸோ அதே மாதிரி காலநிலை, அந்த காலநிலைகள் வந்து மாறி மாறி அடிச்சு கொண்டிருக்கலாம். மழை பெய்யுது, காத்தடிக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளேயுமே நிறைய சந்தேகம், போட்டி, பொறாமை இதெல்லாம் மாறி மாறி இருக்கலாம். உங்களுக்கும் நிறைய டென்ஷன் வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மனத்தெளிவு இல்லை, அந்த காதலை நினைச்சாலே நான் டென்ஷன் ஆகுறேன் அப்படி சொல்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் வந்து உங்கள் பக்கத்துலேயா இருக்குது அப்படின்னு கேட்டால் கிடையாது. கண்டிப்பாக இந்த காதல் உங்களை விட்டு தூரமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றதுனால தான் என்னமோ இந்த இடத்துல தொடர்பு கொள்றதுக்கான கால அவகாசம் அப்படின்றது ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்றத நான் இங்கே பார்க்குறேன். உங்களை விட்டுட்டு தூரத்தில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றதுனாலும் என்னமோ உங்களோட சைடில் இருக்கக்கூடிய நியாயமான விஷயங்களை உங்கள் நபர்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்றதுக்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கும் இந்த நபர்களுக்கும் தூரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் காதலில் இந்த காதலை பொறுத்து எந்த அளவுக்கு அன்பு இருக்கோ அதையும் தாண்டி நிறைய கோபங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல இந்த நபர்கள் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துல இந்த நபர்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கல. ஸோ அப்போ இந்த காதலுக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருந்தாலுமே மனசுக்குள்ளே வந்து அந்த வருத்தங்கள் வந்து இன்னும் ஆறாமல் அப்படியே இருக்கலாம். ஏன்னா நான் நில்லுன்ட்டு சொல்கிறேன், இந்த இடத்துல என்னை பற்றி கேளு, என் சைட் தப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதை உங்கள் நபர்கள் காது கொடுக்காம போனதெல்லாம் என்னவோ உங்களுக்கு அது ஒரு சில மாதிரி வருத்தங்களை வந்து க்ரியேட் பண்ணுது அப்படின்றதுனால உங்கள் மனசை வந்து முழுமையாக அந்த நபர்கள்கிட்ட வெளிப்படுத்தி ஒரு சாரியோ ஒரு மன்னிப்போ கேட்க முடியாமல் இருக்கலாம் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் வந்து முன்னேற்றத்துக்கான விஷயமா இருக்கலாம். ஓகே, இந்த நபர்கள் எப்படி உங்களை விட்டுட்டு போனாங்களோ அதே மாதிரி இந்த நபர்களை ஈர்க்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ ரெண்டு சைட்லேயுமே இந்த காதலை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த சைடில் யார் மெயினாக நிற்கிறாங்களோ இவங்க வந்து இந்த காதலுக்கு வந்து ஒரு தடையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நபர்களை வலுக்கட்டாயப்படுத்தி இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து பிரித்து எடுத்துருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு சிலர் வந்து உங்கள் காதலில் இப்போ நான் ஹெல்ப் கேட்குறேன், என் காதலுக்கு கைட் கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் யார்ட்டையுமே ஹெல்ப் கேட்காம இருக்கும்போதே வாண்டடாக வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை நான் கதைக்கிறேன், சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே யாராவது வந்து என்ட்ரி ஆகியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி யாரை நம்பி இந்த நபர்களை நம்பி என் பிரச்சனையை சொன்னால் இந்த நபர்கள் என்னை சேர்த்து வச்சுருவாங்க அப்படின்னு நீங்கள் யாரை நம்பி கொண்டிருக்கீங்களோ அந்த நபர்கள் தான் உங்களுடைய காதலுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருக்காங்க அப்படின்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி நபர்களை உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் தூரம் தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னாலே இந்த காதலை வந்து ஈர்க்கலாம். ஆனால் இந்த நபர்கள் தொடர்ந்தும் உங்கள் பக்கத்தில் இருந்து கொண்டிருக்காங்க அப்படின்றது இந்த காதலுக்கு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. ஓகே, ஏன்னா உங்களுக்கு எப்படி இந்த நபர்கள் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்களோ இந்த நபர்கள் இன்னொரு நபர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் கூட இருக்கும்போதே உங்களுடைய நபர்களுக்கு இன்னொரு நபர்களை தொடர்பு படுத்தி சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஒரு கெமிஸ்ட்ரியை உருவாக்கி விடுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த காதலுக்கு யார்ட்டையாவது ஹெல்ப் கேட்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே தயவு செஞ்சு அவங்கள உங்கள் காதல்லேருந்து நகர்த்தி வச்சுங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த நபர்கள்கிட்ட நகர்ந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, பட் இங்கே என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுவோம். ஓகே, ஆல்ரெடி இந்த நபர்களோடு நீங்கள் திரும்பவும் சேர்ந்துருக்கணும். ஓகே, ஏன்னா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கான ஜட்மெண்ட் வந்து கொடுத்துட்டேன், நீ வந்து இந்த நபரோட சேர்ந்துருக்கணும், பட் இதை வந்து நீ மிஸ் பண்ணிட்ட அப்படின்றாங்க. ஏன்னா அந்த நபர்களே இறங்கி வந்து உங்ககிட்ட கதைக்கு வந்திருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. நீங்கள் அதுக்கான டைமை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றது தான் எனக்கு இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் ரெடியாக இருந்திருக்காங்க சாரி கேட்க அல்லது உங்கள் கூட ஒரு ட்ராவலை திரும்பவும் ஆரம்பிக்க, பட் வந்து இந்த சுற்றி நிற்கிற நபர்கள் ஏதாவது அவங்கள ட்ரிகர் பண்ணி அனுப்பியிருக்கலாம். அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்லாத விஷயத்த கூட இப்படி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு கட்டுக்கதைகளை கூட உங்கள் நபர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால என்னமோ உங்கள் நபர்கள் உங்களோட சைடில் வந்து மீண்டுமே திரும்பி போயிட்டுருக்காங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு ஓகே நான் போகிறேன் அப்படின்னு. அப்போது காதலுக்கான டைமிங்கை வந்து நீங்கள் நிறையவே மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த காதலில் வந்து உங்களுக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்க விஷயம் வந்து நிறையா இருக்குது. உங்கள் கூட இருக்கிறவங்களே கூட உங்கள் நபர்களை காதலிக்கலாமா, அதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னது கேட்குறதுக்கு வினோதமாக தான் இருக்குது. பட் வந்து யூனிவர்ஸ் என்னென்னா அதுதான் சொல்கிறாங்க. இந்த நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதே சேம் டைம் அவங்களும் லைக் பண்ணுறாங்க. ஓகே, அதுவே உங்கள் காதலுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, அதாவது சுச்சுவேஷன்ஸ் வந்து அன்பேலன்ஸ் பண்ணுறாங்க. இந்த நபர்கள்கிட்ட நெருங்க விடாமல் இன்னுமே அந்த காயங்களையும் வருத்தங்களையும் திருப்ப திருப்ப சொல்லி கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த நபர்களை நீங்கள் என்றைக்கு உங்களோட லைஃப்லேருந்து நீங்கள் தூக்கி போடுறீங்களோ அப்போ தான் இந்த காதல் வந்து கை கூடும். ஏன்னா இந்த காதல் வந்து கடைசி தருவாயில் இருக்குது. நீங்கள் எந்த நபரை நினச்சி கொண்டு பார்க்குறீங்களோ அந்த நபர்களோட நீங்கள் மீண்டும் இணைகிறதுக்கான சான்சஸும் வாய்ப்பும் கடைசி தருவாயில் இருந்து கொண்டிருக்கு அப்படின்றது மட்டும் எனக்கு இங்கே காஞ்சலியாக தெரியுது. ஏன்னா ரொம்பவே காலம் தாழ்த்திட்டீங்க, நிறைய டைம் வீணாகிடுச்சு. நீங்கள் அப்போவே ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காதலை முன்னோக்கி போயிட்டுருக்கலாம். ஆனால் நீங்கள் காத்திருந்து அமைதியாக டைம் வரட்டும், வேல்யூ பாயிண்ட் வரட்டும், நான் அப்போ கதைக்கிறேன், இப்போ வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காதலை மிஸ் பண்ணியிருக்கீங்க. நல்ல நல்ல விஷயம் கிடச்சிருக்கு. இந்த நபர்களோட நீங்கள் மீண்டும் இணைகிறதுக்கு அவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து நிறைய தடவை உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கவனிக்கலையா, இல்லை உங்களை சுற்றி நிற்கிற நபர்கள் உங்களை முட்டாளாக்கிட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரில. பார்த்து கொண்டிருக்க நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, ஏன்னா இங்கே ஆல்ரெடி உங்களுக்கான சான்சஸ் கொடுக்கப்பட்டது. இது உங்களோட ப்ரேயர்ஸ் வந்து ஆல்ரெடி நிறைவேற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் கடைசி தருணத்து வரைக்கும் எடுத்துகிட்டு போகப்பட்டது. அதுக்கான சரியான ஒரு பார்வையை நீங்கள் கொடுக்கல, அல்லது நீங்கள் பார்வை இழக்கப்பட்டீங்க. இந்த விஷயத்தில் உங்கள் நபர்கள் உங்கள் பக்கத்தில் நெருங்கும் போது உங்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாமா அப்படின்னு கேட்டால், இங்கே ஒரு சில நபர்கள் 100க்கு 20% மட்டும் இந்த நபர்களுக்காக நீங்கள் ரொம்ப அப்போ ரீசனாக தான் உங்கள் நபர்கள் உங்ககிட்ட வந்து தொடர்பு கொண்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். ஏன்னா இதுதான் சரியான டைமிங். உங்கள் நபர்கள் எப்படியாவது உங்களோட சைட் ஈர்க்க பாருங்கள். ஓகே, அப்படி கிடையாது. இந்த நபர்களை நான் சந்தித்து ரொம்ப நாள் ஆகுது, பேசியே ரொம்ப ரொம்ப காலமாகுது, ரொம்ப வருஷமாகுது அப்படின்னா இந்த ரீடிங் பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கவே வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கான டைமிங் வந்து முடிஞ்சுது. நான் சொன்ன அந்த 20%-உம் லாஸ்ட் பாயிண்டில் தான் இருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும் உங்கள் காதலுக்கு, இந்த நபரோட மீண்டும் இணையணும் அப்படின்னா. ஏன்னா ஆல்ரெடி அதுக்கான டைமிங் வந்து டன். ஒரு நல்ல நல்ல மெமரிஸ் மட்டும்தான் கிடைக்குமே ஒழிய இந்த நபர்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான தருணங்கள் வந்து கம்மி. ஏன்னா அவங்க அவங்களோட லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்க அவங்களுக்கு எந்த விஷயத்தில் சந்தோஷம் கிடைக்குமோ அந்த விஷயத்தை பார்த்துட்டு ஆல்ரெடி போயிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு நல்ல மெமரிஸ் இருக்குது. இந்த நபர்களோட பழகுனது, சந்தோஷமாக செலவிட்ட தருணங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அப்போ உங்கள் நபர்கள் இப்போ தான் வந்து கதைச்சாங்க, இப்போ தான் கதைச்சிட்டு வந்து போயிருக்காங்க அப்படின்னா மட்டும் இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இந்த நபர்களை நான் தொடர்பு கொண்டே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா இந்த காதல் வந்து ஆல்ரெடி முடிஞ்சு போயிட்டு இந்த காதலுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட லைஃப்பை இன்னும் கொஞ்சம் க்ரோத் பண்ணிக்கொண்டு நீங்கள் உங்களோட லைஃப்க்காக நடக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு யூனிவர்ஸ் உங்களுக்காக கொடுக்குற விஷயம். ஓகே, நீங்கள் பைல் 1 செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பைல் 1 மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ பைல் 2 நீங்கள் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care. Hi, pile 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இந்த ஒயிட் கலர் ஸ்டோன் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது. ஓகே, ஸோ நீங்கள் காதலிச்சு கொண்டிருக்க நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாமா அல்லது மூவ் ஆன் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு தெளிவான ஆன்சரை இந்த ரீடிங் மூலமாக உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இங்கே முதல் விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த நபர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறதுல நிறைய தடைகள் இருக்கதை நான் இங்கே பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எந்த நபரை நினச்சி பார்த்து கொண்டிருக்கீங்களோ அந்த நபர்கள் மேலே சீரியஸ்லி ஏதாவது ஒரு பிளாக் மேஜிக் இருக்கிறதுக்கான சான்சஸ் 100க்கு 99% அப்படியே இருக்குது. 100க்கு 100 கூட வச்சுக்கொள்ளலாம். ஏன்னா இந்த இடத்துல டெத் கார்டு, இந்த இடத்துல குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே, ஸோ இது ரெண்டுமே என்னென்னா இந்த இடத்துல 6 ஆஃப் கப்ஸ் வந்து தலைகீழாக வந்திருக்கு. ஸோ அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நபர்கள் வந்து ஞாபகங்கள் மட்டும்தான் இருக்குது, உங்களுக்கு உங்கள் மேலான காதல் மட்டும்தான் இருக்குது, இந்த நபர்களுக்கு உங்களை பற்றின ஞாபகங்களும் தோட்ஸும் கிடையாது அப்படின்றாங்க. அப்போது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த நபர்களை மறக்க வச்சிருக்கலாம். ஏன்னா மறக்க வச்சிருக்க விஷயம் என்னென்னு தான் இது பிளாக் மேஜிக் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஓகே, ஸோ இது ஏன் அப்படி நடந்தது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொண்டோம். ஏன்னா ஆல்ரெடி இதை ஓப்பன் பண்ணிக்கே பிளாக் மேஜிக்கில் வந்து விழுந்துட்டு. ஓகே, என்ன சொல்ல வரீங்க யூனிவர்ஸ் ப்ளீஸ்? ஸோ இந்த காதலை பொறுத்து கண்டிப்பாக இந்த காதலுக்கான இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரோ ஒருத்தவங்க ஸ்பெல் ஒர்க் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஓகே, ஏன்னா இந்த காதல் வந்து ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், இந்த நபர்களை நீங்கள் அணுக முடியாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த நபர் கேட்க தயாராக இல்லை. நீங்கள் தொடர்ந்து அப்படியே நான் ஓயாமல் இந்த காதலுக்காக முயற்சி பண்ணி கொண்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஓயாமல் எஃபெக்ட் போட்டுக்கொண்டே இருக்கீங்க. பட் வந்து அந்த நபர்கள் சைடில் போய் நின்னாலே ஒரு கோபமான ஒரு வார்த்தைகள் தான் வருது.
ஒரு ஆத்திரமாக பேசுகிறது. ஏன்னா உங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, காதலில் வந்து நியூ பிகினிங் பண்ணிட்டும் காதலை முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும், இந்த நபர்கள் கூட ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த காதலை தேர்வு பண்ணிக்க இந்த காதல் வந்து பெரிய ஒரு போராட்டத்தில் தான் உங்களோட சைடில் வந்து சேர்ந்துருக்கு. இந்த காதலை தேர்வு பண்ணிக்கே தெரியும் இந்த காதல் வந்து ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. அப்போ இந்த காதலை ஆதரிக்கிறவங்களை தவிர்த்து இந்த காதலை எதிர்க்கிறவங்க தான் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து இந்த நபர்களுமே அந்த சைடில் இருந்து இந்த காதலுக்காக முயற்சி பண்ணியிருக்கலாம், எதிர்பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம். பட் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இந்த காதலில் இல்லை அப்படின்றது தான் நான் இங்கே பார்க்குறேன். ஏன்னா இந்த காதல் வந்து முடிவு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து தள்ளப்படுது. ஓகே, இந்த நபர்களை நீங்கள் திருமணம் முடிச்சிருக்கலாம், அல்லது திருமணமான நபர்களுக்காக பார்த்து கொண்டிருக்கலாம், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்காக பார்த்து கொண்டிருக்கலாம். என்ன இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு முடிவு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் தள்ளப்படுது. ஏன்னா உங்களோட செய்கையெல்லாம் பார்க்க அந்த நபர்களுக்கு வந்து ஒரு இரிட்டேட் ஆகிற மாதிரி இருந்து கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காம். ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த நபர்கள் உங்களை தவறுதலாக புரிஞ்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் பண்ணுற விஷயம் எல்லாமே தப்பாக தான் அந்த நபர்கள் புரிஞ்சு கொண்டிருக்காங்களாம். அதுக்கு காரணம் இவங்களோட மனநிலை வந்து சுத்தமாக கிடையாது. இவங்க மனநிலை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரியான விஷயத்தை தான் சொல்கிறீங்க, பட் அதை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அவங்களோட மனசு வந்து பரிசுத்தமாக கிடையாது, எனர்ஜி வந்து க்ளீனாகவே கிடையாது அப்படின்றது தான். ஏன்னா ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்க்க இந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அதீதமான ஒரு காதல் இருந்திருக்கும். பெரிய ஒரு போராட்டத்துக்கு நடுவில் இந்த நபர்களை நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கலாம், பெரிய ஒரு போராட்டத்துக்கு நடுவில் இந்த காதலை நீங்கள் கைப்பற்றிருக்கலாம். பட் இவ்வளோலாம் நடந்து இப்போ ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பிளாக் மேஜிக்கெல்லாம் இருக்குது. ஸோ இது எதுக்காக வேண்டி வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஓகே, அது ஏன்னு பார்த்துக்கொள்வோம். ஓகே, இந்த காதல் வேணும்னு எண்ட் ஆகணும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எண்ட் ஆகணும் அப்படின்றதுல மூன்றாம் நபரோட ஆதிக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, எனக்கு கார்ட்ஸ் பார்த்தாலே தெளிவாக தெரியும் இப்போ யார் இந்த பிளாக் மேஜிக்கை பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து வேர்ல்டு கார்டு எண்ட் முடிக்கிறதுக்கு, காத்திருப்பை முடிக்கிறதுக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொள்ளாமல் தூர தூரம் இருந்தாலுமே கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை முடிக்கிறதுக்கான வேலைகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து தேர்ட் பார்ட்டி மூன்றாம் நபரோட தலையிடல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த நபர்கள் இந்த காதலை தக்க வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் மூன்றாம் நபர்கள் கூட உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிளாக் மேஜிக் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்காம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் நபராக நிற்கக்கூடிய நபர்கள் உங்கள் நபர்களை மயக்கிறதுக்கோ ஈர்க்கிறதுக்கோ அடிக்ட் ஆகிறதுக்கோ ஏதாவது ஒரு விஷயத்தை கையாளுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த காதலை வந்து முன்னேற்ற விடாமல் தடுக்கிறாங்க. அப்பட்டமாக தெரியுது இந்த காதலை வந்து மூன்றாவது நபர் தான் தடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ மூன்றாவது நபர் அப்படின்னா யார் வேணாலும் இருக்கலாம், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தேர்ட் பார்ட்டி, லவ், எதை வேணாலும் இருக்கலாம். அந்த கேர்ள், அந்த பாய், யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காதலில் ஆல்ரெடி பாக்கிக்க ஹார்ட் பிரேக்ஸ் தான் நிறையா இருக்குது. ஓகே, அதில் ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் போராடி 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 இந்த காதலில் நீங்கள் காயம்படுறது தான் அதிகம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். இப்போ இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி கூட இல்லை கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஒரு 2-3 டேஸாகவே நீங்கள் ரொம்பவே ஹார்ட் பெயினாக இருந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த காரத்தோடைக்கே தெரியுது, அவ்வளோ ஒரு ஹார்ட் பெயினை நாங்கள் பார்க்குறோம். அழுதுருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, நைட்டெல்லாம் அழுதுருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த காதலில் ஒரு தீர்வு வராதா, இந்த இடத்துல என்னை அவமானப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த காதலுக்காக நீங்கள் எதிர்பார்த்து கண்ணீர் விட்டுருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா. ஆனால் இங்கே பார்க்கும்போது இந்த காதல் வந்து ஆல்ரெடி முடிவுற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் பைல் 1 செலக்ட் பண்ணிவிட்டு பைல் 2 செலக்ட் பண்ண ஆக்களாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இல்லை எதை செலக்ட் பண்ணுவோன்ட்டு குழப்பமாக இருந்த நபர்களாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த காதலில் ஏற்பட்ட காயங்கள் அவசர அவசரமாக இந்த நபரை உங்களோட சைடில் இருந்து பிரிச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா. ரொம்பவே அவசர அவசரமாக இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் நினைக்காத தருவாயில தான் ஒரு எண்ட் ஒன்று வந்திருக்கும், திடீர்னு நடந்திருக்கும் அப்படின்றாங்க. எதுவும் இந்த காதல் வந்து முழுசாலாம் முடிஞ்சு போயிடுச்சு நான் அப்படி சொல்ல கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த காதலை அமைச்சு தந்ததே டிவைன் அப்படின்றதுனால இந்த காதலுக்கான போராட்டத்தில் வந்து நீங்கள் ஈடுபடலாம். எவ்வளோதான் முட்டுக்கட்டைகள் இருக்குது அப்படின்னாலும் அது கொஞ்சம் நல்லபடியாக வெற்றிகரமாக ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எனக்கு இங்கே ஹார்ட் பிரேக்ஸ் தடைகள் வந்தாலுமே இந்த காதலை கொஞ்சம் முன்னோக்கி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இன்னுமா காதலுக்காக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் அப்படி எடுக்கும்போது இந்த காதலை வந்து தக்க வச்சு கொள்ளலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் இந்த நபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவங்களோட எனர்ஜியை கிளென்சிங் பண்ணி அந்த டார்க் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நபர்களோடு நீங்கள் தொடர்ந்து பயணிக்கிறீங்க, இந்த நபர்களும் உங்களோட பயணிக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்து ரெண்டு பேர்த்துக்குமே சடனாக சண்டை வருது, இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஃபைட் வருது, இல்லாத ஒரு பழியை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த காதலை நீங்கள் சந்தோஷமாக இருந்த தருணங்களை விட கண்ணீர் விட்ட தருணங்கள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த டார்க் எனர்ஜி. தயவு செஞ்சு இதை கிளென்சிங் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் உங்கள் நபர்களை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் இதுக்கு ஒரு சான்சஸ் யூனிவர்ஸ் தராங்க.
அது வந்து என்ன சான்சஸ் அப்படின்னா, இந்த மாயை அது ரொம்பவே இது வந்து பாட்டம் ஆஃப் the டெக்லையும் அதுதான் வந்திருக்கு, இதுலேயும் அதுதான் வந்து ஸ்டார்ட்லேயும் எண்ட்லேயும் அதுதான் வந்திருக்கு. அதாவது டார்க் எனர்ஜி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த நபர்களை புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த காதல் மீண்டும் உங்கள் கையில் வந்து சேரணும் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் அந்த பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ணுங்க. அப்போது இந்த காதல் வந்து மீண்டும் இணைகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா இந்த காதலுக்காக உங்களோட சைட்லேருந்து பிளாக் மேஜிக்கெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாதோ இல்லை இன்னுமே இந்த காதல் வருத்தம் தரக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காதலை விட்டு நீங்கள் போகலாம். ஓகே, இந்த காதலுக்காக காத்து கொண்டிருக்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பெயினை தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இன்னும் நின்று கொண்டு இருந்தீங்கன்னா பெயினாக தான் போய் கொண்டிருக்கும். என்ன தான் இந்த நபர்களோடு நீங்கள் இணைகிறதுக்கான வாய்ப்பு வந்தாலும் அடிக்கடி பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸ் வரும் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இந்த காதலில் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஓகேயா? ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.